Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 37ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். ஹல்லேலூயா. அருமையான சங்கீதம், தாவீதின் சங்கீதம். சங்கீதம் 37ஆம் சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக தீயவர்களை குறித்து அறிவுரைகள் சொல்லலாம், இல்லைன்னா புத்திமதிகள் சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த 8 புத்திமதிகளை அல்லது அறிவுரைகளை சங்கீதக்காரர் தாவீது சொல்லியிருக்கிற அந்த சங்கீதம் 37ல. அது மட்டும் இல்லை, 12க்கு அதிகமான வாக்குத்தத்தங்களும் இந்த சங்கீதத்தில் இடம்பெற்றிருக்கு. அன்பு தேவஜனமே, இந்த சங்கீதம் பார்த்தீங்கன்னா அவருடைய வயதான காலத்தில் அவர் எழுதியிருப்பார் என்று அநேகர் சொல்லுகிறது உண்டு. ஏன்னா அந்த சங்கீதம் 25ல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயது உள்ளவனும் ஆனேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதை நான் காணவில்லை. போகட்டும், இருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற வார்த்தை, கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டு விடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். என்னத்தை விடணுமா? கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டு விடு. கர்த்தருடைய வசனம் சொல்லப்பட்டிருக்கு, கோபத்தை நெகிழ்ந்து. இந்த கோபம்னு பார்த்தீங்கன்னா அநேகருக்கு எங்கே வருதான் கோபம்? மூக்குக்கு மேலே தான் வருகிறதா இருக்குது. இந்த கோபத்தை நெகிழ்ந்து, கோபத்தை நெகிழ்ந்துன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? கோபத்தை விலக்கி, கோபத்தை விட்டு, உக்கிரத்தை விட்டு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம், தீமை செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். தீங்கு தவிர வேறு எதையும் நம்ம என்ன பண்ண முடியாது. கோபம் வரும்போது தீமை தவிர வேறு எதையுமே நம்மளால சாதிக்க முடியாது. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கோபம் பார்த்தீங்கன்னா இந்த கோபத்தினால் அநேக காரியங்களை சொல்லப்பட்டிருக்கு. கோபம் என்ன பண்ண பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல். இந்த கோபமும் எரிச்சலும் நம்மளை உயர்வுக்கு நேராக நடத்தாத அன்பு தேவஜனமே. ஆதியாகமத்து புத்தகத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா காயின் ஆபேலோட பலிகளை குறித்து வாசிக்கிறோம். வாசிக்கும்போது அந்த காயினுக்குள்ளே இருந்த எரிச்சல் எழும்பி ஆபேலை கொலை செய்ய ஆரம்பித்தது. அப்போ அவனுடைய காரியங்கள், தன்னுடைய சகோதரன் மேலே இருந்த கோபம், எரிச்சல் ஒரு கொலையே செய்ய வைத்தது, ஒரு கொலையே செய்ய வைத்தது. ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 6ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஆண்டவர் அங்கே கேட்குறாரு, கர்த்தர் அங்கே ஒரு வார்த்தை கேட்குறாரு, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி பிடிக்கும். 6ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அப்போது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? எரிச்சல், இந்த எரிச்சல் என்ன ஆயிட்டிருக்கும்? ஒரு தீமை, ஒரு கொலையை செய்ய வைத்தது, ஒரு கொலையை செய்ய வைத்தது. அது மட்டுமல்ல, இந்த வசனங்களை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் மதிய ஆதியாகமத்தின் புத்தகம் 31ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா லாபானை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. யாக்கோபு தன் மனைவி பிள்ளைகளோடு அவர் கடந்து வரும்போது யாக்கோபு இப்படி மனைவி பிள்ளைகளை கூட்டிகிட்டு போயிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே லாபான் அவர்களை பின்தொடர்ந்து வருகிறார். பின்தொடர்ந்து வரும்போது ஒரு இடத்துல சந்திக்கும் போது யாக்கோபோடு அவர் சண்டை போடலான்ட்டு வராரு. ஆனால் வரும்போது அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் ஒரு காரியத்தை எச்சரிப்பார். உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, உங்கள் தகப்பனுடைய தேவன் என்னை சந்திச்சு அவர்களோடு யாக்கோபோடு நீ நன்மையன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு நீ எச்சரிக்கையா இரு என்று நேற்று ராத்திரி என்னை எச்சரித்தார். நேற்று ராத்திரி என்னை எச்சரித்தார். பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு. அவர் என்ன வந்தார், இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்த்தணும். அவருக்குள்ள இருந்த காரியம் என்ன? ஒரு கோபம். யார் மேல? யாக்கோபு மேல ஒரு கோபம், எரிச்சல். சொல்லாம கொல்லாம திருட்டளவா என் பிள்ளைகளை, என் பேர பிள்ளைகளை, என் மகள்களை கூட்டிட்டு போயிட்டானே யாக்கோபு அப்படின்னு ஒரு கோபம், எரிச்சல் இருந்தது. காயினுக்கு தன் சகோதரன் மேல இருந்த கோபம், எரிச்சல் கொலை செய்ய துணிஞ்சது. அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் கர்த்தருடைய சத்தியத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். கோபத்தை நீங்க நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டு விடணும். கோபத்தை விலக்கி உக்கிரத்தை விட்டு விடு, கலங்காதே, அது தீமைக்கு மட்டும் வழிவகுக்கும். வேதம் அதை தான் சொல்லுது. கோபத்தை தள்ளி கடும் கோபத்தை விட்டு விடு. உக்கிரன்னா கடும் கோபம், கடும் கோபம் இரண்டும் என்ன? கோபம், கடும் கோபம். கோபத்தை காட்டிலும் கடும் கோபம் அதிகமானது. இந்த கோபத்தையும் அந்த கடும் கோபத்தையும் கத்த சொல்றாரு, விட்டு விடு, விட்டு விலகு, விட்டு விடு, விட்டு விலகு. அது தீமைக்கு மட்டும்தான் வழிவகுக்கும். அன்பு தேவஜனமே, கோபமும் கடும் கோபமும் எங்குக்கு நேராக இருக்கும்? தீமைக்கு நேராக தான் உங்களை வழி நடத்தும். தீங்கை தவிர ஒன்றையும் உங்கள் வாழ்வில் சாதிக்க விடாது. காயினோட வாழ்க்கையில ஒரு கொலையாளியாக தான் காயினி வாழ்ந்தார். லாபான் அப்படிதான் ரெண்டுல ஒன்று பார்த்துலான்ட்டு யாக்கோபை பின்தொடர்ந்தார். ஆனால் நேற்று ராத்திரி அவருடைய தேவன், யாக்கோபனுடைய தகப்பனுடைய தேவன் அவர் எச்சரித்ததுனால, அவர் யார் என்பதை லாபான் அறிந்து கொண்டதுனால அவரோடு நன்மையன்றி தீமையை பேசாதபடிக்கு எச்சரிக்கையா இருந்தார். அதையும் தன் மருமகன் கிட்ட சொல்லியே சொல்லிட்டார். இன்றைக்கும் அந்த கோபமும் அந்த உக்கர கோபமும் மிக மோசமான ஒன்று. சங்கீதங்களின் புத்தகம் 2ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம், குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியே அழியாமல் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். வேதத்துல பார்த்தீங்கன்னா இங்கே குமாரன் கோபம் மூலம் ஆண்டவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. வேதத்துல பார்த்தீங்கன்னா ராஜாவின் கோபம், மூடனுடைய கோபம், தேவனுடைய கோபம். இப்படியா மூடனுடைய கோபம், ராஜாவுடைய கோபம், தேவனுடைய கோபம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த வசனத்துல சங்கீதம் 2ஆம் வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா 12ஆம் வசனம், கோபம் கொள்ளாமலும் குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியே அழியாமல் இருக்கும்படி சொல்லப்பட்டிருக்கு. எபேசில வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். கோபம் என்னத்தை கொண்டு வரும்? பாவத்தை கொண்டு வரும். கோபம் கொண்டாலும் நீங்க பாவம் செய்யாதிருங்கள். பிரசங்கில வாசிக்கும் போது உன் மனதில் சீக்கிரம் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிக்கொள்ளும், மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிக்கொள்ளும்.
உன் மனதில் சீக்கிரம் கோபம் கொள்ளாது. எந்த காரியத்தையும் பொறுமையை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப முக்கியம். கர்த்தருடைய பிள்ளைகள் ரொம்ப கனிகள் உள்ளவர்களாக இருக்கணும். ஆவின் கனிகள் உள்ளவர்களாக இருக்கணும். தேவனுடைய குணாதிசயம் நிறைந்தவர்களாக இருக்கணும். கர்த்தர் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார். நம்ம எண்ணத்தை நெகிழணும், உக்கிரத்தை நெகிழணும், கோபத்தை நெகிழணும், பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல், இது எல்லாவற்றையும் நீ விட்டு விடணும். அன்பு தேவஜனமே, நீ கோபத்தை விடணும், கடும் கோபத்தை விடணும், பொல்லாப்பை விடணும், எரிச்சலை விடணும். கர்த்தர் இன்றைக்கு அதை தான் சொல்ல, இதெல்லாம் உனக்கு வேண்டாம், இதெல்லாம் விட்டு விடு. ஏதுவான எரிச்சல். இன்றைக்கு கர்த்தர் எச்சரிக்கிற ஒரு வார்த்தையோடு நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கோபத்தை நிறுத்தி உக்கிரத்தை விட்டுவிடு. தீமை செய்ய கடும் கோபம் கொள்ளாதே, தீமை செய்ய கடும் கோபம் கொள்ளாதே. ஹல்லேலூயா. அழகான ஒரு மொழிபெயர்ப்பு. கோபம் அடையாதே, மனக்குழப்பம் அடையாதே, தீய காரியங்களை செய்ய முடிவெடுக்கும் அளவிற்கு நீ கலக்கம் அடையாதே. கோபமோ கடும் கோபமோ தீமையை செய்ய முடிவெடுக்கும், தீமையை செய்ய முடிவெடுக்கும், பொல்லாப்பு செய்ய முடிவெடுக்கும். கலக்கம் அடையாதே. இப்படிப்பட்ட காரியத்தை நம்ம விட்டு விடணும். வெஞ்சனம் கொள்ளாதே, வெகு கொண்டெழுவதை விட்டுவிடு, எரிச்சல் அடையாதே, அதனால் தீமைதான் விளையும். அதெல்லாம் ஒரு விதை, மாம்சத்தில் விதைக்கிற விதை. கலாத்தியர் அந்த 5ஆம் அதிகாரம் 19 வசனம் சொல்லப்பட்டிருக்கு. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கு. அதில் ஒரு கோபமும் ஒரு காரியம், கோபமும் காரியம். இந்த எரிச்சல் என்ற வார்த்தை இந்த சங்கீதம் 37 வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா எரிச்சல் அடையாதே சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் 7ஆம் வசனம் எரிச்சல் ஆகாதே. நம்ம இப்போ வாசிச்சு சங்கீதம் ஏதுவான எரிச்சல், இந்த மூன்று இடத்துல அந்த எரிச்சலை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த எரிச்சல் என்ற வார்த்தை என்ன? எரிய வைக்க, பற்ற வைக்க, கோபப்பட, கோபத்தால் பற்றி எரியுதல், கோபப்படத்தால் பற்றி எரியுதல். சில சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கோபம் மூட்டுறதுக்கு கூட இருந்து ஒருத்தர் பேசிகிட்டே இருப்பாங்க. இப்போ வாலிப பிள்ளைகளை சொல்லிக் கொள்ளுகிற ஒரு காரியம்னா, கொளுத்தி போடுறியா, கொளுத்தி போட்டானா, கொளுத்தி போட்டாளா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு அப்படியாப்பட்ட காரியத்துக்கு நம்ம இடம் கொடுக்குறோம். பற்ற வைக்க, எரிய வைக்க, கோபப்பட, பற்றி எரிய நம்ம இடம் கொடுக்குறோம். யோனாகிட்ட கர்த்தர் பேசுறாரு என்னென்னு, அப்போது தேவன் யோனாவை நோக்கி, ஆமணக்கு நிமித்தம் எரிச்சலாக இருக்கிறது நல்லதோ? அவரோட பதிலே வேற மாதிரி இருந்ததுங்க. அங்கே யோனாவுக்கு ஒரு எரிச்சல் வந்தது, லாபானுக்கு ஒரு எரிச்சல் வந்தது, எரிச்சலும் கோபமும் வந்தது. காயினுக்கும் இங்கே எரிச்சலும் கோபமும் தன் சகோதரன் மேலே வந்தது. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் என்ன சொல்றாரு? விட்டு விடு, கோபத்தை நெகுந்து உக்கரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சலை நீ விட்டுவிடு. இதையெல்லாம் விட்டு விடும்போது தான் வாழ்வு நலமாக இருக்கும், வாழ்வு நலமாக இருக்கும். ஹல்லேலூயா. உன் வாழ்க்கை இன்னைக்கு நலமாக இருக்கணும்னா நீ கோபத்தை நெகுந்து உக்கிரத்தை விட்டு விலகி பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். இது மொத்தமாக சொல்லும்போது அந்த வேண்டாம் என்ற வார்த்தை கடைசியில் கொண்டு வந்தது. கோபம் வேண்டாம், கடும் கோபம் வேண்டாம், பொல்லாப்பு வேண்டாம், எரிச்சல் வேண்டாம். இது நாளும் நமக்கு வேண்டவே வேண்டாம். இது நீ எல்லாத்தையும் விட்டு விடும்போது தான் அந்த 9ஆம் வசனம் வாசிக்கும்போது கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியே சுதந்திரத்துக் கொள்வார்கள். அதுக்கு முன்னாடி ஒரு லைன் அழகா இருக்கு, பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரத்துக் கொள்வார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரத்துக் கொள்வார். அன்பு தேவஜனமே, நீங்களும் நானும் கர்த்தருடைய கிரியைகளுக்காய் காத்திருக்கிறவர்கள், கர்த்தருடைய நன்மையின் ஆசீர்வாதத்துக்காய் காத்திருக்கிறவர்கள், பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள். ஹல்லேலூயா. இந்த 4 காரியத்தை நீ விட்டபோது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வது நிச்சயமே. அன்பு தேவஜனமே, கோபத்தை விட்டு விடும்போது, உக்கரத்தை விட்டு விடும்போது, பொல்லாத காரியங்களை செய்ய காரியங்களை நீ விட்டு விடும்போது, எரிச்சலை நீ விட்டு விடும்போது, பொல்லாப்பு செய்கிற எண்ணங்களை விட்டு விடும்போது, எரிச்சலை நீ விட்டு விடும்போது நீ பூமியை சுதந்திரத்துக் கொள்வது நிச்சயமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னோட ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என் வாழ்வில் இப்படிப்பட்ட இன்றைக்கு சங்கீதக்காரர் தாவீது சொன்ன அறிவுரைகள் படி, புத்திமதிகள் படி இந்த காரியத்தை நான் விட்டுவிட என்னை அர்ப்பணிக்கிறேன்னு கேளுங்க, அர்ப்பணிக்கிறேன்னு கேளுங்க. இந்த வேதத்தில் பார்த்தீங்கன்னா காயினோட வாழ்க்கை ஆசீர்வாதமாக இல்லை, காயினோட வாழ்க்கை ஆசீர்வாதமாக இல்லை. யோனாவை தேவன் அழைத்த அழைப்பு வேற. தேவனுடைய கிருபையை போக்கடித்த யோனா. இன்றைக்கு நீங்களும் நானும் யோனா போல இருக்கிறோமா, காயினை போல இருக்கிறோமா? பாருங்க, அவரு யாக்கோபு கிட்ட தேவன் யாரு? உன் தகப்பனுடைய தேவன். அப்போ யாக்கோபுடைய தகப்பனுடைய தேவன் யார் என்பதை லாபான் அறிந்திருந்தார். இன்றைக்கு அந்நியர்கள் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்பதை அறிஞ்சிருக்கிறாங்க. அவர் ஜீவனுள்ள தேவன் என்பதை அறிந்திருக்கிறாங்க. அவர் எப்படிப்பட்ட தேவன் அறிந்திருக்கிறாங்க. இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நம் தேவன் யாரு, அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அதை நம்ம அறியாது இருக்கிறனால தான் அநேக நேரம் மாம்ச கிரியைகளுக்கு நம்ம இடம் கொடுக்கிறோம். ஆவின் கிரியைகளுக்கு, ஆவின் கனிகளுக்கு நம்ம இடம் கொடாதபடி இப்படிப்பட்ட காரியங்களுக்கு இடம் கொடுத்து இப்படிப்பட்ட கிரியைகளை நம்ம வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு என் கோபத்தை விட்டு விடுவாண்டவரே, என் உக்கரத்தை விட்டு விடுவாண்டவரே, பொல்லாப்பு செய்ய எதுவான எரிச்சல் எண்ணங்கள் இப்படிப்பட்ட கிரியைகளை நான் விட்டு விடுகிறேன், நான் மனம் திரும்புகிறேன்ப்பா. என் ஆண்டவரே, ஆவின் கனிவுள்ளவளா என்னை மாற்றும் ஐயா. ஆண்டவருடைய குணாதிசயங்களை பிரதிபலிக்கிறவளா என்னை நீர் மாற்றுன்னு கேளுங்க. நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். அருமையான வசனம் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்கிறவன் உத்தமன். பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்கிறவன் உத்தமன். ஹல்லேலூயா. தன் மனதை அடக்கிறவன் உத்தமன். ஹல்லேலூயா. இன்றைக்கு செல்ஃப் கண்ட்ரோல் வேணும். கர்த்தருடைய ஆவியானோடு நடக்கிறவங்களுக்கு அந்த பொறுமை எப்பவுமே இருக்கும். அன்பு தேவஜனமே, தேவனுடைய செயல்களை விரும்பி, தேவனுடைய வார்த்தையை விரும்பி எதிர்பார்த்து அவர்களுடைய காரியங்கள் இருக்கும். ஆண்டவரே, பொறுமை உள்ளவர்களாய் கர்த்தர் அவர்களை வைத்திருப்பார், தாழ்மையுள்ளவர்களாய் கர்த்தர் வைத்திருப்பார். இன்றைக்கு தேவனோடு நடக்கிறவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு இடம் கொடாதபடிக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து தன்னைத்தானே காத்து கொள்ளுகிறதுல ரொம்ப கவனமாக இருக்கும்படி கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசுகிறார். கண்களை மூடி, அன்பின் ஆவியானவரே, பலவான பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன் அப்பா, பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்கிறவன் உத்தமன் என்று சொல்லப்பட்டிருக்குப்பா. அந்த மனதை அடக்கிற ஒரு கிருபைகளை கர்த்தர் கொடுங்கப்பா. இன்றைக்கு கோபத்தை நெகிழ்ந்து உக்கரத்தை விட்டு பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் எங்களுக்கு வேண்டாம் என்று இன்றைக்கு இந்த நாள் எங்களோடு பேசியிருக்கிற அன்பு தகப்பனுக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். இப்பிள்ளைகளின் சத்திய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடப்பார்கள், அதற்காய் நன்றி. பகாவின் கனி உள்ளவர்களாய் கர்த்தர் இவர்களை நீர் நடத்துவீர், அதற்காய் நன்றி. உம்முடைய கிருபையின் வசனம் ஆண்டவரே பிள்ளைகளை ஆளுக செய்யட்டும், சிந்தையும் என்னையும் ஆளுக செய்யட்டும் அப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் அப்படியா செய்வீர், அதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் தன் மனதை அடக்கிறவன் உத்தமன் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. உங்கள் மனதில் கர்த்தருடைய வார்த்தைகள் நிறைய ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்துடைய வார்த்தைகள் எங்கே தொட்டாலும் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படணும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிற பெருமை உள்ளவனை காட்டில பொறுமை உள்ளவன் உத்தமன் என்று சொல்லப்பட்டிருக்குப்பா. அந்த பொறுமை எனக்கு கற்றுக் கொடுத்தவர் நீர்தான் ஆண்டவரே, நீ நல்லவராக இருக்கிற என்று சொல்லுங்க. தன் மனதை அடக்கிறவன் உத்தமன். அந்த உத்தமமான வாழ்க்கை வாழ நீங்களும் நான் அழைக்கப்பட்டிருக்கோம் என்பதை ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. God bless you. Have a blessed day.